அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தனி வீடு, 2 பெட்ரூம், ஹால் கிச்சனோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. அது போக ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கருப்பாயூரணிக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 400 மீட்ரு வரும் வீடு. பக்கத்தில் சிபிஎஸ்சி ஸ்கூல், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது. வாசல் தெற்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. ஒத்தி அமௌண்ட்டு 10 லட்சம் வரும். லீஸ் பீரியட் வந்து 2 வருஷம் சொல்லியிருக்காங்க. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. கிச்சன் மாடுலர் கிச்சன் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. அப்படிங்கனால ஃபோன் எடுக்க முடியலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. வீடு தனி வீடு, 2 பெட்ரூமோடு இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு 10 லட்சம். வாசல் தெற்கு பார்த்த வாசல். யாருக்கு தேவை இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க.
ரெண்டு வார்த்தை பேசினா நல்லா பேசுறாரு சார். இந்த ஐயா பேசுறாரு.